வணக்கம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் இறைவனத்தை குறி எப்போவும் போல இந்த வீடியோ தொடங்குவோம் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே மற்றொரு புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்று நம்ம பார்க்க போற தலைப்பு என்பது ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கி ஒரு ஃப்ளாஷ் மாதிரி ஒரு ஆறு மாதம் முடிய போகுது அதாவது முதல் பாதியான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சிருச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கிய பொழுது இந்த ஆண்டு எப்படி இருக்கும் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அப்படிங்கிறத பத்தி பல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் நானும் பேசி வந்தேன் பல பேரை வந்து சந்திச்சோம் அது எப்படி இருந்ததுங்கிறத பத்தி பார்த்தோம் இரண்டாவது பாதி செகண்ட் ஆஃப் ஆஃப் பன்னிரண்டு ராசிகள்ல எந்தெந்த ராசிகளுக்கு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசி இந்த ஜாக்பாட்னா என்ன அப்படின்னா எதிர்பாராத விஷயங்கள்ல மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கிறது தான் அந்த வகையில இந்த ஆண்டு இரண்டாம் பகுதியில ஜாக்பாட் அடிக்கும் ராசிகள் பன்னிரெண்டு ராசிகள் எது அப்படின்னு பார்க்கும் போது அதுல முதலிடம் பெறுவது மிதுன ராசி இது ஏற்கனவே பல இன்டர்வியூஸ்லயும் கூட நான் சொல்லிருக்கேன் இந்த மிதுன ராசியானது இப்ப தற்சமயம் பாக்யஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியுடைய வலுவினால் மிகுந்த நல்ல பலன்களை அடைய முடியும் குறிப்பாக ஜூன் பன்னிரெண்டாம் தேதி முதல் நவம்பர் நான்காம் தேதி வரை சனி வக்ரகதியில் இருப்பதனால் அந்த ஒரு அமைப்பு வந்து அப்படின்னா ரெட்ராகிரேடுன்னு சொல்லுவாங்க சனி பகவான் சுற்றுகிறார் அந்த அமைப்புல பாக்யஸ்தானத்துல பாக்யஸ்தானாதிபதியான சனி பகவான் ஜென்ரலா ஒரு கிரகம் நீச்சம் அடைந்தால் கெடுபலனை தரும் கெடுபலன்னா கெட்ட பலன்களை தராது அந்த கிரகத்துடைய சக்தியானது பவர் என்பது விடும் சொல்லுவாங்க ஆனா இந்த நிலையில சனி பகவான் ஒரு பாக்யஸ்தானத்திற்கு அதிபதியாக வருகிறார் மிதுன ராசிக்கு அதே பாக்யஸ்தானத்துல ரெட்ராகிரேடு ஆகி வக்ரகதி பெற்று அதாவது ஆட்சி பெற்று வக்ரம் அடைவதனால் நீச்சம் பெறுவார் சனி பகவான் இந்த நீச்சல் கதி அடையக்கூடிய சனி பகவான் ஆனவர் அதீத நல்ல பலன்களை செய்வார் எப்படின்னு கேட்டீங்கன்னா இயல்புல சனி பகவான் ஒரு முழுமையான பாவம் சம்பந்தப்பட்ட கிரகம் ஒரு மனிதனின் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அன்றாடம் நடக்கக்கூடிய அத்துணை விதமான பிரச்சனைகளுக்கும் யார் காரணங்க இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இருளை குறிப்பது டார்க்னஸ குறிப்பது அப்படிப்பட்ட சனி பகவான் பாக்யஸ்தானத்திற்கு அதிபதியாக வந்து ஆட்சி பெற்று வக்ரம் பெற்று நீச்சம் அடையும் பொழுது மிதுனராசி என்பர்களுக்கு அதீதமான சுபத்துவ பலன்கள் கிடைக்கும் எப்படிப்பட்ட சுபத்துவ பலன்கள் இதனால் வரைக்கும் மிதுனராசி என்பர்கள் கடன் தொல்லை பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதனால் அவஸ்திப்பட்டு கொண்டிருக்கீங்க அப்படின்னாக்க அந்த அவஸ்தையிலிருந்து மீண்டு வருவீங்க அதிலிருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் ஏற்படுத்துவார் இன்னும் என்னெல்லாம் செய்வார் இந்த சனி பகவான் இந்த மாதிரி சுபத்துவம் அடைவதனால அப்படின்னு பார்த்தோம்னா ராசி என்பர்களுக்கு குறிப்பிட்டு நான் சொல்லணும்னு சொன்னா சகோதர சகோதரிகளினால் அதாவது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலியமாக கடந்த ரெண்டுலேருந்து இருந்து மூணு வருஷத்துக்குள்ள இந்த லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸ்க்குள்ள மிகப்பெரிய அளவுல சண்டை சச்சரவுகள் நடந்திருக்கும் இது ஒரு பக்கம் இருக்க ராசி என்பர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலை மாற்றங்கள் நடந்திருக்கும் ஏற்கனவே இருந்த கம்பெனிஸ்ல ஒன்றும் இல்லாத இடத்துல இருந்து பிரச்சனைகள்லாம் கிளம்பி அது பெரிய லெவலுக்கு ஊதி திடீர்னு அந்த இடத்துல இருந்து வேலையை விட்டு விலகிற அளவுக்கு அதாவது மிகப்பெரிய நல்ல பேர் இருந்த ஒரு கம்பெனியில திடீர்னு ஒருத்தர் விலகும்படியான சூழ்நிலைகளை ஏற்படுத்தியிருக்கும் இது எல்லாத்துக்கும் மேல முக்கியமா குடும்பத்தில் தந்தைக்கும் மகனுக்குமான உறவுகள் இந்த உறவுகளில் ஒரு பெரிய ரட்சர் ஏற்பட்டிருக்கும் ரட்சர்னா அப்பா கிட்ட பொண்டாட்டியுடைய பிரச்சனைனால பேச முடியாம போறதோ இல்லை அப்பா அம்மாவை விட்டு தள்ளி வேற ஊருக்கோ வேற ஒரே ஊர்லயே வேற வீட்டுக்கு காலி பண்ணி தனி கொடுத்தனும் வருதோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டிருக்கும்ல இந்த பிரச்சனைகள்லாம் விலகி குடும்பத்தோடு மறுபடி ஒன்னா சேரக்கூடிய சுமூகமாக சேரக்கூடிய சூழ்நிலைகள் பண பிரச்சனை கடன் தொல்லையிலிருந்து வெளியில வந்து சர்ப்ளஸ்க்குள்ள போறது நிறைய பணம் சேவிங்ஸ் பண்றது வீடு வாங்குறது கார் வாங்குறதுக்குள்ள போகுது இந்த மாதிரியான அமைப்பு பிரிந்து போன ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒன்றா சேரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் வாய்ப்புகள்லாம் முடிஞ்சு குழந்தைகள் கூட சேர்ந்து பார்த்து பேசி பழகக்கூடிய வாய்ப்புகள் இப்படி எல்லா விதத்திலையும் ஆரோக்கியம் எல்லாம் சரியாகி வியாதிகள் மிகப்பெரிய வியாதிகள் இருந்து சரியா வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் சரியா வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு எந்த இது ஆக மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செகண்ட் ஆஃப் ஆஃப் டூ தௌசண்ட் டுவெண்டி ஃபோர்ல உங்களுக்கு முதல் இடம் சாக்பாட்ல எதிர்பாராத அளவில பணம் பெயர் புகழ் பதவிகள் கூட வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மிதுன ராசிக்கு அடுத்தபடியாக துலாம் ராசி இந்த ஜாக்பாட் அடிக்கக்கூடிய இடத்துல இரண்டாம் இடத்துல இருக்கு இதுக்கு என்ன காரணம் எப்பவுமே பலன் சொல்வதற்கு முன்னாடி நம்ம ரெண்டு மூணு கிரகங்களை மட்டும் கணக்கில் எடுத்துப்போம் முதல்ல ஒரு வருஷத்துக்கு மேல மூவ் ஆகக்கூடிய பிளானட்ஸ் ஒன் இயருக்கு அப் மேல அதாவது குரு ராகு கேது சனி பகவான் இந்த நாலு கிரகங்கள் மிக மிக முக்கியமான இடங்களை பெறுகின்றன இப்போ துலாம்க்கு ஐந்தாம் இடத்தில் சனி ஆறாம் இடத்தில் ராகு எட்டாம் இடத்தில் குரு அதே மாதிரி துலாம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் கேது இந்த அமைப்புல எந்த மாதிரியான பலன்களை நோக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு துலாம் ராசிக்கு செல்லவிருக்கிறது ஒரிஜினலா துலாம் ராசி நேர்களாகிய நீங்கள் தர்மத்துக்கு கட்டுப்போனவங்க மற்றவங்க என்னதான் தப்பு செய்தால் கூட தர்மத்தின் வழியில நடக்கணும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறதுல நீங்க தளரவே மாட்டீங்க அதாவது பல பேர் உங்களை உதவி செய்யறதுனால ஏமாத்தவும் ஏமாத்தி இருப்பாங்க அதுக்கெல்லாம் மீறியும் கூட மறுபடி மறுபடி அவங்களுக்கே கூட திருப்பி உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையுடைய துலாம் ராசி நண்பர்கள் துலாம் ராசி என்பர்களுக்கு இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் உண்டு வாழ்க்கை துணை இப்ப துலாம் ராசியில் ஆண்கள் இருக்காங்கன்னு சொன்னா மனைவி வந்து பயங்கரமாக அக்ரசிவான ஆளாக இருப்பாங்க போர் சண்டை போடக்கூடியவங்களாக இருப்பாங்க எல்லாத்துக்கும் சண்டை படிக்க சொல்கிறத கேட்டாலும் சண்டை மனைவி சண்டை இது எல்லாத்துக்கும் மேல விளையாட்டுத்துறை மற்றும் கலைகளில் ஆர்வம் மிக்கவர்களாக இருப்பாங்க இது துலாம் ராசி அன்பர்கள் துலாம் ராசி என்பர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று ஆறில் ராகு எட்டில் குரு பகவான் மறையும் பொழுது குரு ஆறாம் இடத்ததிபதி எட்டில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகத்தை கொடுக்கிறது உங்கள் ராசியில் உச்சம் பெறக்கூடிய சனி பகவான் ஐந்தில் போய் ஆட்சி பெற்று வக்ரம் பெறுவது இந்த ஜூன் பன்னிரெண்டு முதல் நவம்பர் நான்காம் தேதி வரை இன்னும் நல்ல பலன்கள் என்ன மாதிரி பலன்கள் ஒரு சாதாரண வேலையில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு மிகப்பெரிய அளவில் சம்பளத்துல பெரிய வேலை கிடைச்சா அந்த வாழ்க்கை எவ்வளவு பெரிய மாறும் நல்ல வீடு ஒன்று கிடைக்கிறது நல்ல மனைவி கிடைக்கிறதுக்கெல்லாம் கொடுப்பின வேணும்னு சொல்லுவாங்க நல்ல வண்டி வாகனம் நல்ல மனைவி நல்ல வீடு கிடைக்கிறதுக்கெல்லாம் கொடுப்பின வேணும் அப்படி நல்ல வீடு ஒருத்தருக்கு நல்ல விலையில் கிடைக்குதுன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய திருப்தி அது சரி நல்ல மனைவி உலகத்தில் கிடைப்பாங்களா நல்ல கணவன் கிடைப்பாங்களா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான் கிடைச்ச கணவனை மனைவியை நல்லவங்களாக மாற்ற முடியும்னா அது கொஞ்சம் ஈஸி தான் கம்பேரிட்டிவ்லி ஸோ அந்த மாதிரியான நல்ல உறவுகள் நல்ல குடும்பம் நல்ல திருமணம் வாய்ப்புகள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் அமையும் இந்த ஆண்டு ரெண்டாம் பகுதியில் அப்ப ரொம்ப வருஷமா ஒரு ஆறு வருஷம் எட்டு வருஷமா நாங்க வரன் தேடிட்டு இருக்கோம் எங்க வீட்ல பொண்ணு இருக்கு பையன் கிடைக்கலாம் உங்களுக்கு இந்த இரண்டாம் பகுதியில் நல்ல மருமகன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மாப்பிளை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் விருப்பப்பட்டபடி நல்ல பாக்கிறதுக்கு ஹேண்ட் நல்ல படிச்சவரா நல்ல வந்து ஒரு கம்பெனில ஒர்க் பண்றவரா அந்த மாதிரியான மாப்பிளை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் துலாம் ராசிக்கு எதிரிகளிலிருந்து வெற்றி கிடைக்கும் அதாவது எதிரிகள் வந்து உங்களோட சவால்கள் எதிரிகளுடைய தாக்குதல்கள் அவங்களை அடிச்சு நொறுக்கி போட்டு வெற்றி கிடைக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும் உங்களை கண்டு எதிரிகள் நடுங்குவாங்க அந்த மாதிரியான இதற்கு அடுத்தபடியாக துலாம் ராசிக்கு முக்கியமான ஒரு திருப்பம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொருளாதார நிலையில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் எடுத்துக்காட்டுங்க இந்த ரியல் எஸ்டேட் துறையில இருக்கிறவர்கள் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய காவல்துறை சட்டத்துறையில் பணியாற்றக்கூடிய வக்கீல்கள் நீதிபதிகள் முக்கியமாக அரசியல் தலைவர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக வியாபாரங்களில் இருக்கக்கூடியவர்கள் ஹோட்டல் துறையில் கொடியாற்றிக் கொண்டிருப்பவர்கள் ஹோட்டல் துறையில சின்ன ஹோட்டல்லேருந்து இருந்து பெரிய ஹோட்டல் வச்சிருக்க வரைக்கும் சனியுடைய ஆதரவு இல்லாமல் ஹோட்டல் பிசினஸ் காலை கூட எடுத்து வைக்க முடியாது இவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டர்னிங் வந்து இருக்கும் அதுக்கு அடுத்தபடியாக இந்த ஜாக்பாட்ல தோ ராசி இரண்டாம் இடம் பிடிக்கணும் பார்த்தோம் இந்த மூன்றாம் இடத்தை பிடிக்கக்கூடிய ராசி எது அப்படின்னா கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லாமல் தனுசு ராசி தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்ப நாளாகவே ரொம்ப வருஷங்களாவே மனசில் ஒரு குறை அந்த குறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன நல்ல வாழ்ந்துட்டு இருந்த ஒரு வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் நல்ல பொருளாதாரம் வேலை வாய்ப்பு வியாபாரம் எல்லாம் இருந்தது அப்படியே இந்த சீட்டுக்கட்டெல்லாம் சரிகிற மாதிரி சரிஞ்சு சரிஞ்சு வந்து இப்போ வந்து அடம அடிமட்டத்தில் இருக்குது இந்த வாழ்க்கையில் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திக்கு தெரியாமல் காட்டில் தனியாக வந்து ஒரு இருட்டில் இருக்கக்கூடிய அளவில் மனசில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் இளரசனி முடிஞ்சாச்சு சார் ஆனால் இன்னும் ஏழரசனி இருக்கிற மாதிரி தான் சார் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் தான் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க அப்போ என்ன நடக்குது தனுசு ராசி தனுசு ராசிக்கு கல்யாணத்துக்காக காத்து கொண்டிருக்கிறவர்கள் கல்யாணமே நடக்க மாட்டேங்குது என்ன பண்ணாலும் வரன் செட் ஆக மாட்டேங்குது பொதுவாவே நைன்டிஸ் கிஸ் டூ கே கிட்ஸுக்கு வரண் அமையதுல கஷ்டம் இருக்கு இதில் தனுசு ராசிக்கு இன்னும் சான்ஸே இல்லையா நமக்கெல்லாம் வாழ்க்கையில் வாழ்க்கையில கல்யாணமே கிடையாது நமக்கெல்லாம் கல்யாணம் இந்த ஜென்மத்தில் கிடையாது இனி ஒரு ஜென்மம் வந்தாலும் கூட நல்ல பொண்ணு கிடைக்குமா நல்ல பையன் கிடைப்பானா அது அப்புறம் தான் பார்க்கணும் இப்போதைக்கு நமக்கு திருமணம் என்பது சாத்தியமில்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க தனுசு ராசி ஒரு விடிவெள்ளி செய்தியாக இந்த ஆண்டு இரண்டாம் பகுதியானது உங்களோட வேலை இருக்கட்டும் வியாபாரத்துல அதள பாதாளத்துல கடனில் இருக்கட்டும் நாளைக்கு என்ன பண்றது அப்படின்னு தெரியாம முழிச்சுட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்களுக்கு கூட வரப்போற காலம் என்பது இந்த ஆறு மாதம் பொற்கால காலமாக வரும் கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை தனுசுக்கு இந்த தனுசு ராசி என்பர்கள் திருமணம் என்பது இந்த ஆண்டு இறுதிக்குள்ள கண்டிப்பாக நிச்சயமாகும் எஸ்பெஷலி செப்டம்பருக்குள்ள திருமணமே நடக்காதுன்னு நினச்சவங்களுக்கு கூட திருமணம் நடக்கும் நல்ல மனைவி நல்ல கணவன் அழகான மனைவி அழகான கணவன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த இந்த ஒரு பகுதி ஒரு பக்கம் துலாம் ராசிக்கு ஒரு பகுதி சொன்னோம் தனுசு ராசிக்கு வந்து மிகப்பெரிய பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய இடத்துல இருக்குது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வெளிநாட்டுக்கு ட்ரை இருக்கேன் ஃபாரினில் வந்து எஜுகேஷன் ஜாபுக்காக ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா அவங்களுக்கு கூட இந்த ஜாப் ப்ராஸ்பெக்ட்ஸு வெளிநாட்டில் எஜுகேஷன் ப்ராஸ்பெக்ட்ஸு கிடைச்ச நினச்ச யூனிவர்சிட்டியில் கிடைக்கிறது நினச்ச கம்பெனியில் வேலை கிடைக்கிறதுக்கு மாதிரியான ஆப்ஷன்ஸும் இருக்குது சரி இதெல்லாம் ஒரு பக்கம் சார் நான் வந்து புத்திரபாகியம் இல்லை சார் துலா தனுசு ராசியில் இருக்கேன் எனக்கு புத்திரபாகியமே இல்லை சார் எப்பவும் நான் ரொம்ப வருஷமாக கல்யாணம் ஆகி எனக்கு வந்து எப்போவுமே வந்து புத்திரத்துக்காக நாங்கள் ட்ரை பண்ணுறோம் ஆனால் எந்த ஒரு சயின்டிஃபிக் மெத்தட்ஸ்லாம் ட்ரை பண்ணி கூட பாக்கியம் இல்லை உங்களுக்கான காலம் வந்து இப்பொழுது இந்த ஆறு மாதத்தில் பத்து கல்யாணம் ஆகி குழந்தை இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் வரக்கூடிய அளவுக்கு புத்திரஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று வக்ரம் பெற்று நீச்சம் பெற்று அதீத ராஜயோக பலன்களை தர கடமைப்பட்டவராக இருக்கிறார் ஆக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இரண்டாம் பாதையில் பாத்தீங்கன்னா முதல்ல மிதுனம் அதுக்கு பிறகு துலாம் அதுக்கு பிறகு தனுசு ராசி இந்த மூன்று ராசிகளுக்கும் கெட்ட நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எல்லாம் போய் லைஃபை விட்டு விலகி புதுசாக ஒரு சூரிய உதயத்தை பார்த்து ஒரு புதிய வாழ்க்கை ஒரு புதிய எண்ணங்கள் புதிய முயற்சி புதிய வாய்ப்புகள் கிடைச்சு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய டேர்ன் அரவுண்டு லைஃப்ல வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கக்கூடிய அளவிற்கு வருகின்ற இந்த ஆறு மாதங்கள் ஜூலை முதல் எஸ்பெஷலி டிசம்பர் வரை இதுல ரொம்ப முக்கியமானது ஜூன் பன்னிரண்டு முதல் இந்த நவம்பர் நாலாம் தேதி வரை இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப முக்கியமான கால காலகட்டங்கள் இந்த நேரத்துல நீங்க எதிர்பார்க்காத நல்ல விஷயங்களை மிகப்பெரிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம் கண்டிப்பாக திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய சிவசுப்பிரமணிய சுவாமி முருகப்பெருமான் உங்களுக்கு அருள் புரிவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து வந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்